வீடியோவில் 85 வரையும் பார்த்துருப்போம். அதுலேருந்து ஒரு கொஸ்டின் கேட்குறேன். சிபாரிசு அப்படிங்கிறதுக்கு தமிழ் சொல் என்ன அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி, இன்றைக்கி நம்ம பார்ப்போம். சபை அப்படின்னா அவை, விவாதம் அப்படின்னா உரையாடல், மாமூல் அப்படின்னா வழக்கம், ரத்து நீக்கம், நாடா நாட்டா நாடா இல்லை, இது வந்து நாஷ்டா. நாஷ்டா அப்படின்னா காலை உணவு சிற்றுண்டி. நாஷ்டா அப்படின்னா காலை உணவு சிற்றுண்டி. அடுத்து அமல் அப்படின்னா நடைமுறை. உபன்யாசம் அப்படின்னா சமய சொற்பொழிவு, சமய சொற்பொழிவு. அதுக்கு பிறகு அடுத்து சம்பிரதாயம் அப்படின்னா மரபு. எங்கள் சம்பிரதாயம் இதான் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் சம்பிரதாயம், மரபு. லட்சணம் அழகு. தாலுகா ஆஃபீஸ் தாலுகா ஆஃபீஸ் அப்படின்னா வட்டாட்சியர் அலுவலகம். அடுத்து ஆர்டிஓ ஆஃபீஸ் அப்படிங்கிறது கோட்டாட்சியர் அலுவலகம். கலெக்டர் ஆஃபீஸ் அப்படிங்கிறது மாவட்ட ஆட்சியர் அலுவலகம். பஜனை அப்படின்னா என்ன சொல்லுவோம்? பஜனைனா கூட்டு வழிபாடு. அடுத்து வந்து மத்தியானம் அப்படின்னா மதியம்னு சொல்லுவோம்ல, மதியம் சாப்பிட்டியான்னு கேட்பாங்களா, அதுதான் நண்பகல். அது வந்து தமிழ் சொல் கிடையாது. அடுத்து உத்தியோகம் அப்படின்னா வந்துட்டு அலுவல். உத்தியோகம் அப்படின்னா நம்ம பணி அப்படின்னு சொல்லிடுவோம், ஆனால் இல்லை, அதுக்கு தமிழ் சொல் வந்து அலுவல். உத்தியோகம்னா அலுவல். அதுக்கு பிறகு உபயம் அப்படின்னா திருப்பணியாளர் கொடை. அடுத்து யதார்த்தம், யதார்த்தமாக இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது இயல்பு. ஐதீகம் அப்படின்னா உலக வழக்கு. கிரீடம் அப்படின்னா மணிமுடி. முக்கியஸ்தர் அப்படின்னா முதன்மையானவர். பிரதானம் அப்படின்னா பிரதானம் அப்புறம் முக்கியம் அப்படின்னாலும் அது முதன்மை தான் வரும். இது ரெண்டும் வேறு வேறு சொல். பிரதானம் முதன்மை, முக்கியம்னாலும் முதன்மை அப்படிதான். உத்தியோகஸ்தர் அதிகாரி, உத்தியோகஸ்தனாலும் அலுவலர் தான், அதிகாரி அப்படின்னாலும் அலுவலர் தான். அடுத்து லஞ்சம் அப்படின்னா கையூட்டு. ஆபத்து அப்படின்னா இடர். லாபம் அப்படின்னா வருவாய். அலங்காரம் அப்படின்னா ஒப்பனை. இதோட வந்து இதோட இது பிறமொழி சொல் வந்து முடியுது. நான் ஃபஸ்ட்டு இந்த சிபாரிசுன்னு கேட்டிருந்தாலும் அதுக்கு வந்து என்ன தமிழ் சொல் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு என்ன வீடியோஸ் வேணும், எதை பற்றி வேணும் அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை வந்து நடத்தி நான் போடுறேன்.